Hi everyone, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மே மந்தோட திருமலா திருப்பதி தர்ஷன் டிக்கெட் புக்கிங்கோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து மே மந்த் ரொம்ப முக்கியமான மாதம், எல்லாருமே போவாங்க, கூட்டம் ரொம்ப இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம டிக்கெட் வாங்கிட்டு பார்க்க முடியாது, சாமி ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஸோ நம்ம முன்னாடியே புக் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், தர்ஷன் பார்க்குறதும் நமக்கு வந்து போகிறதுக்கும் பிளான் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான டேட்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம திருப்பதி புக் பண்ணுறதுக்கு ரெண்டு வழியாக இருக்குது. ஆப்பில், போர்ட்டலில் ரெண்டுத்துலேயுமே புக் பண்ணலாம். திருமலா திருப்பதி மே மந்தோட தர்ஷன் டிக்கெட் புக்கிங் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். மே மந்த் வந்து ஃபஸ்ட்டு 18th 18ஆம் தேதி ஆரம்பிக்குது லக்கி டிப்போட ரிஜிஸ்ட்ரேஷன். 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு தொடங்கிட்டு 20ஆம் தேதி 10 மணி வரைக்கும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வெயிட் பண்ணலாம். நம்ம கரெக்டாக அந்த 10 மணிக்கு அதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க 20th. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா 18ஆம் தேதியிலேருந்து எப்போ வேணால் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஒரு மெயில் ஐடியிலேருந்து ஒரே ஒரு ரெண்டு டிக்கெட் தான் நம்ம இப்போ ஒரு மெயில் ஐடியில் அட் அ டைமில் நம்ம வந்து ரெண்டு தான் புக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதனால் ரெண்டு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய பண்ணணுன்னா நிறைய மெயில் ஐடியிலேருந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஒரு வேளை நம்ம செலக்ட் ஆனோம்னா தர்ஷனுக்கு அப்போ வந்து நமக்கு அது எவ்வளோங்கிற டீட்டெயில்ஸ் தான் அவங்க சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் என்னென்ன தர்ஷன் வருதுங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரபாரதம் டிக்கெட் வரும், தோமால சேவை, அர்ச்சனா, அதுக்கப்புறமா அஷ்டதல பாத பத்மாராதனா சேவா, இந்த 4 தர்ஷன் அதில் வரும். தோமால சேவா வந்துட்டு காலையில் 3:30 மணிக்கு தர்ஷன். அது 3 மணிக்கு நம்ம அங்கே போகணும். ரிப்போர்ட்டிங் டைம் ₹200 டிக்கெட்டோட ரேட். அர்ச்சனா சேவா பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு தர்ஷன், ரிப்போர்ட்டிங் டைம் 4 மணிக்கு, ₹220 அதோட டிக்கெட் ரேட்டு. சுப்ரபாரதம் தர்ஷன் பார்த்திங்கன்னா காலையில் 3 மணிக்கு தர்ஷன், 2 மணிக்கே நம்ம அங்கே ரிப்போர்ட் பண்ணணும். அதோட ரேட் வந்து ₹120 அதுக்கு வந்து ஒருத்தருக்கு. அதுக்கப்புறம் அஷ்டதல பாத பத்மாராதனா சேவா வந்து டைமிங் 9 o'clock, 8:30க்கு ரிப்போர்ட்டிங் டைம். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1250 பெர் ஹெட். இதில் நீங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அதை கூட செலக்ட் பண்ணி அதை நீங்கள் எந்த டேட்க்கு வேணாலும் புக் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு எந்தெந்த எல்லாமே எங்களுக்கு ஓகே, எந்த நாளில் எது கிடைச்சாலும் பரவாயில்லன்னா ஆல்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதோட 10 o'clock lucky டிப்போட ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணோடனே 12 o'clock அவங்களோட அது குலுக்கல் முடிஞ்சுட்டு உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு போர்ட்டல்லையுமே உங்களுக்கு PDF வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம், அவங்க நீங்கள் அதில் செலக்ட் ஆகிருக்கீங்களான்னு. நம்பர் வச்சும் செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஐடி கொடுப்பாங்க அவங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களோட ஃபோன் நம்பருக்கும் ஒரு ஐடி வரும், மெயிலுக்கும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஐடி நம்பர் வச்சும் நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆதார் நம்பர் வச்சும் நம்ம செக் பண்ணிக்கலாம்.
யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க மெயில் மெசேஜ் ரெண்டுமே அனுப்புவாங்க, இல்லை ஏதாவது ஒன்று அனுப்புவாங்க. மற்றபடி செலக்ட் ஆகாதவங்களுக்குலாம் எந்த மெசேஜும் வராது. நம்மளோட திருப்திக்கு நம்ம வேணும்னா அந்த போர்ட்டலில் போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். அதோட PDF நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை செலக்ட் ஆனவங்களுக்கு வந்துட்டு அவங்களே மெசேஜ் அனுப்பிட்டு பேமெண்ட் லிங்க்குமே நமக்கு அனுப்புவாங்க. அந்த லிங்க் படி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 12 ஓ கிளாக்லேருந்து 22nd 12 ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து அதை பேமெண்ட் பண்ணலாம். 22ஆம் தேதி 12 மணி வரைக்கும் உங்களுக்கு அந்த பேமெண்ட்டோட இது கட்டுறதுக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா கட்ட முடியாது. ஸோ நீங்கள் அதை நீங்கள் கிடைச்ச உடனே புக் பண்ணி கட்டிடுங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சாமி தரிசனம் கிடைக்கிறது இப்போ வந்து டிக்கெட் எதுவுமே கிடையாது. அது வெறுமே லக்கி டிப் மட்டும்தான். ஏன்னா அது ரொம்ப கிட்டக்க சாமி குலசேகரப்படி வரைக்கும் போய் சாமியை பார்க்கலாம். ரொம்ப நல்லா நல்லா நெருக்க சாமியோட 10 அடி தொலைவில் நின்று சாமியை பார்க்கலாம். அதனால ரொம்ப பெரிய விஷயம் அது கிடைக்கிறது. அதுக்கப்புறமா வந்துட்டு அது 21st அந்த டிக்கெட் முடிஞ்சோன்னே 21st morning வந்து உங்களுக்கு 10 மணிக்கு இது Arjitha Seva tickets open ஆகும். ஆர்ஜித சேவாவுமே ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா அந்த தர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபதம் என்ட்ரி வழியாக இப்போ இந்த கால் வலி அப்படி இருக்கவங்கெல்லாம் கூட ₹300 வழியாக போகணுன்னா ரொம்ப கஷ்டம். பட் இந்த சேவா டிக்கெட் வாங்கிட்டு போனால் சுபதம் என்ட்ரி வழியாக போயிட்டு 1.5 ஹவர்லேயே சாமியை பார்த்துடலாம். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த டிக்கெட் வாங்கினோம்னா சேவா ப்ளஸ் டிக்கெட் ரெண்டும் சேர்த்து தான், சாமி தர்ஷன் ரெண்டும் சேர்த்து தான் டிக்கெட்டோட ப்ரைஸு ₹500 வரும். ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்காரம், எல்லா ஊஞ்சல் சேவாலாம் ₹500 பெர் ஹெட். கல்யாண உற்சவம் ₹1000, அது 2 பேர் போகலாம். கல்யாண உற்சவம் புக் பண்ணிங்கன்னா 2 பேருக்கு சேர்த்து தான் புக் பண்ணணும். மற்றதெல்லாம் சிங்கிளாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். 2 டிக்கெட் புக் பண்ணால் தான் உங்களுக்கு ரூம் அவைலபிள், ரூம் புக் பண்ண முடியும். அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டிக்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சேவாவை பார்த்துட்டு சாமியையும் பார்த்துட்டு வரலாம், அந்த ரெண்டுமே. ஆனால் வந்து உங்களுக்கு பார்க்குற வந்து 300லாம் எவ்வளோ போகுமோ அந்த ஜெயன் விஜயன் வரைக்கும் தான் நின்று சாமி பார்க்க முடியும். இந்த சேவா டிக்கெட்டே நீங்கள் வாங்கியிருந்தாலுமே அது அந்த இதில் மட்டும்தான் போக முடியும். அதுக்கப்புறமா அன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு 21st evening 3 o'clock வந்து உங்களுக்கு வர்ச்சுவல் சேவா ஓப்பன் ஆகும். வர்ச்சுவல் சேவாவும் சேவா மாதிரியே தான். என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா நீங்கள் சேவாவை வந்து கோவிலில் போய் நேரில் பார்க்க முடியாது. உங்களுக்கு ஆன்லைனில் தான் நீங்கள் அட்டன் பண்ண முடியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துக்கலாம். நீங்கள் டிக்கெட் என்றைக்கு சேவாவுக்கு புக் பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து என்றைக்கு வேணால் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அந்த டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் ₹300 என்ட்ரன்ஸை தான் நீங்கள் போக முடியும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து மற்றபடி அந்த உங்களுக்கு கல்யாண உற்சவம் புக் பண்ணிங்கன்னா அதே 2 டிக்கெட் 2 பேர் போனோம் ₹1000 சேம் ப்ரைஸ் எல்லாமே அதே தான். அதே மாதிரி கல்யாண உற்சவம்க்கு சேவாவில் அட்டன் பண்ணிவிட்டு என்ன கொடுக்குறாங்களோ அந்த ப்ளவுஸ் பீட் அது எல்லாமே கொடுப்பாங்க. லட்டு, ப்ளவுஸ் பீட் அது எல்லாமே கிடைக்கும். பட் தர்ஷன் மட்டும் சேவாவை மட்டும் நேரில் பார்க்க முடியாது நீங்கள். அதனால் இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா 300 ருபீஸ்க்கு வந்து ரொம்ப டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டம்னா இது கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இதில் புக் பண்ணிட்டீங்கன்னா 300 டிக்கெட் ஓப்பன் ஆனோடனே டக்குன்னு நீங்கள் தர்ஷன் டேட்டை புக் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் இது கிடைச்சாலும் ட்ரை பண்ணலாம். இதுக்கப்புறமா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகிறது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தர்ஷன் க்யூ போகிறது இதுவுமே 300 ருபீஸ் இடம் தான். அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கப்பிரதட்சணம் டிக்கெட் 23rd open ஆகுது காலையில் 10 மணிக்கு. அது பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கப்பிரதட்சணம் முடிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு ஜெயன் விஜயன் கிட்டேருந்து பார்க்கலாம் சாமி. அதை பார்த்துட்டு நீங்கள் வரலாம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் டிக்கெட் அதுவுமே. அதுக்கப்புறம் அன்னைக்கு உங்களுக்கு காலையில் 11 மணிக்கு ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் ஓப்பன் ஆகுது ticket, VIP break darshan ticket. அது பார்த்திங்கன்னா டிக்கெட்டும் ரூம் புக்கிங்கும் அவங்களுக்கு ஸ்ரீவாணி டிக்கெட் புக்கிங்கும் அன்றைக்கே ரூம் புக்கிங்கும் சேம் டைமே நடந்துடும். அது பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் அது டோனர் அந்த இதுக்காக ட்ரஸ்ட்டுக்காக போயிடும் டிக்கெட். அதுக்கப்புறம் 300 ருபீஸ் டிக்கெட் பேமெண்ட் நீங்கள் கொடுத்து புக் பண்ணிக்கணும். அது உங்களுக்கு பார்த்திங்கன்னா குலசேகரப்படி வரைக்கும் சாமியை கிட்டக்க நின்று பார்க்கலாம் சாமியை. அதனால நீங்கள் அது புக் பண்ணாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு 3 மணிக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா அதே 23ஆம் தேதி 3 மணிக்கு சீனியர் சிட்டிசன் ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்களோட தர்ஷன் டிக்கெட் ஓப்பன் ஆகுது. இதுவுமே ரொம்ப கரெக்ட், நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி அந்த வயசில் இருக்கிறவங்க 65 இயர்ஸ் அபவ் 65 இயர்ஸ் இருக்கவங்களாம் இந்த டிக்கெட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்லா சாமியை கிட்ட கொஞ்சம் தள்ளுமுள்ளு இல்லாமல் ஈஸியாக பார்க்கலாம் சாமி. அதனால் உங்களுக்கு அது ஒரு வசதியாக இருக்கும். அதேமாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச் எல்லாருமே இது டைம் அது யூஸ் பண்ணிக்கோங்க அந்த டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நான் என்னோடய பேஜில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எங்கே போகணும், எத்தனை மணிக்கு புக் பண்ணணும் எப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதோட 24th morning வந்து 300 ருபீஸ் டிக்கெட் 10 மணிக்கு ஓப்பன் ஆகுது. 24ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு 300 ரூபாய் டிக்கெட் ஓப்பன் ஆகுது, இந்த டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அதே மாதிரி அன்னைக்கு வந்து உங்களுக்கு 3 மணிக்கு வந்து ரூம் தர்ஷன். எங்கெங்கே ரூம் புக்கிங்னா திருமலா, திருப்பதி, தலக்கோனா, ஒண்டிமிட்டா ரூம் புக்கிங் எல்லாமே ஒரே டைமில் ஸ்டார்ட் ஆகும். கரெக்டாக 3 மணிக்கு திருமலாவில் ரூம் புக் பண்ணணும்னா உங்களுக்கு வேல்யூபிள் டிக்கெட் இருக்கணும். தர்ஷன் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் திருமலாவில் உங்களுக்கு டிக்கெட் ஓப்பன் ஆகும். எப்படி உங்களுக்கு டிக்கெட் காட்டணும்னா நீங்கள் என்றைக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களோ அதே தர்ஷன் புக் பண்ண அதே ஃபோன் நம்பர்லேருந்து தான் நீங்கள் இதுக்கும் புக் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு வந்து என்றைக்கு புக் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கும் அதுக்கு முதல் நாளும் உங்களுக்கு காட்டும் ரூம் வேக்கண்ட்டு. அதை நீங்கள் டக்குன்னு புக் பண்ணிக்கணும். ஏன்னா இவ்வளோ தர்ஷன் புக் பண்ண எல்லாருமே அதே டைமில் தான் வந்து உங்களுக்கு தர்ஷன் டிக்கெட் ரூம் புக்கிங்க்கு வருவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் நீங்கள் புக் பண்ணி வச்சுருந்து புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு தர்ஷன் எதுவுமே கிடைக்கல, ஆனால் எங்களுக்கு ரூம் வேணும், நாங்கள் வந்து தர்ஷனுக்கு வந்து நாங்கள் பிளான் பண்ணி நாங்கள் போய்க்கிறோம் அங்கே போயிட்டு நாங்கள் ஃப்ரீ தர்ஷன் புக் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழ் திருப்பதியில் ரூம் போட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு டிக்கெட் கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கீழ் திருப்பதியில் ஈஸியாக ரூம் புக் பண்ணிக்கலாம். இந்த இதில் டிக்கெட் இல்லாமல், சாமி தர்ஷன் டிக்கெட் இல்லாமல் அதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா அன்றைக்கி காலையில் வந்து பத்மாவதி தாயார் மார்ச் மாதம் தர்ஷன் டிக்கெட் 10 மணிக்கு special entry ₹200 ticket open ஆகுது உங்களுக்கு. அதுவுமே 24/2/2026 அதுவும் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறமா உங்களுக்கு மார்ச் மாதத்தோட திருப்பதி லோக்கல் டெம்பிள் தர்ஷன் அதெல்லாம் வந்து 25th வந்து காலையில் 10 மணிக்கு அதுவும் ஓப்பன் ஆகுது. 25th அது 25ஆம் தேதி 10 மணிக்கு லோக்கல் டெம்பிள் டிக்கெட்ஸ்லாம் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. அதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சான்சஸ் இருக்குது. மார்ச் மாதம் சாமியை பார்க்குறதுக்கு இது ஒரு சான்ஸ் இருக்குது. பெருமாளை பார்க்கணுன்னா இந்த ஒரு வழி இருக்குது. ஸ்ரீனிவாச திவ்யா அனுகிரக ஹோமம்னு ஒன்று நடக்கும் இங்கே கீழ் திருப்பதியில். அது எங்கே நடக்கும்னா அலிப்பிரி நடப்பாதையோடு ஆரம்பமாகிற இடத்துல அந்த ஹோமம் நடக்கும். இந்த டிக்கெட் நம்ம வாங்கினோம்னா இந்த டிக்கெட்க்கு வந்து கீழே ஹோமத்தில் கலந்துக்கிட்டு மேலே போயிட்டு பெருமாளை பார்க்குறதுக்கு வந்து ₹300 டிக்கெட் தர்ஷன் வழியாக நீங்கள் போய் சாமியும் பார்த்துட்டு வரலாம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் டிக்கெட். இது ஒண்டி தான் இப்போதைக்கு உங்களுக்கு வந்து மார்ச் மாதத்தில் டிக்கெட் சாமியை பார்க்குறதுக்கு ஒரு வழி ஈஸியாக போகலான்னா இந்த ஒரு வழி கன்ஃபார்ம் டிக்கெட்னா இது ஒன்று இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிக்கெட் டீட்டெயில்ஸ் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஃபுல் டீட்டெயில் திருப்பதி புக்கிங் பற்றி உங்களுக்கு வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதை ஃபுல் வீடியோவே நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் Subscribe பண்ணிக்கோங்க. இதை ஓல்டு சப்ஸ்கிரைபர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லிவிட்டு Subscribe பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு. Thank you.